ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பத்து நாட்கள், அதாவது ஜூலை ஒன்று முதல் ஜூலை பத்து வரை உள்ள நாட்களில் ரிஷப லக்னத்திற்கான பலன்களை இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். ரிஷப லக்னத்திற்கு முதல் நாள், அதாவது ஜூலை ஒன்றாம் தேதி பரணி நட்சத்திரம் காலையில் ஆறு இருபத்தைந்து மணிக்கு தொடங்குகிறது. மேஷ ராசியில சந்திரன் நம்ம லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். அந்த பரணி நட்சத்திரத்துல செவ்வாய் கிரகம் பன்னெண்டாம் அதிபதியும் அங்கு கூடவே இருக்கார். சந்திரன் செவ்வாய் சேர்க்கை பலனை தருகிறார்கள். அப்ப சுக்கிரனுடைய பொறுப்பை, இப்போ சுக்கிரனுடைய ஈடுபாட்டை வச்சும் நமக்கு இன்னைக்கு பலன் நடக்கும். சுக்கிரன் கிரகம் வந்து புனர்பூச நட்சத்திரத்துல குருவோட நட்சத்திரத்துல மிதுன ராசியில ரெண்டாம் இடத்துல இருக்கார். அப்ப அந்த குருவானவர் நமக்கு லக்னத்துல இருக்கிறதுனால அந்த ரெண்டாம் இடம் அப்படின்ற பேச்சு, பணவரவு, இந்த விஷயத்தை எல்லாம் சுக்கிரன் இயக்குறாரு. அதே நேரத்துல பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற செலவு ஸ்தானம், விரயஸ்தானம், இடம் விட்டு இடம் போகிறது, ரெண்டாவது வேலைக்கு போகிறது, ரகசிய திட்டங்களை செயல்படுத்துறது அப்படிங்கிற செவ்வாய் கிரகமும் அன்னைக்கு ஆக்டிவேட் ஆகும். அப்போ செவ்வாய் சந்திரன் அப்படிங்கிறது பூமி சார்ந்த விஷயங்கள், வீடு, கம்பெனி, இதுக்கெல்லாம் வந்து ஏதாவது ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு செய்கிறது அல்லது அதுக்கான பொருட்கள் வாங்கிறது, இதுக்கான செலவுகளை நம்ம எடுத்துக்கலாம். இளைய சகோதர வகையில் சில மனத்தாங்கல்கள் ஏற்படும். அதே நேரத்தில் நமக்கு பண வரவு, வேலை, உழைப்பு, வே தொழில் இதுல சாதகமாக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு வழி நடத்துகிறவர் நமக்கு குரு பகவான். அதனால் லக்னத்திலேயே குரு இருக்கிறதுனால நமக்கு அது சிறப்பை கொடுக்கும், ந நல்லதாகவே அமையும், உறவுகளுக்கும் நன்மை தரும். அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை ஜூ ஜூலை ரெண்டாம் தேதி கார்த்திகை நட்சத்திரம். ஒரு பாதம் வந்து மேசராசியில் இருக்கு, ரெண்டு மூணு நாலு பாதங்கள் ரிஷபராசியில் இருக்கு. அப்ப பன்னெண்டாம் இடத்துல ஒரு பாதம்ங்கிறது நண்பகல் பதினோரு மணி பதினாலு நிமிடம் வரை. அந்த காலகட்டத்தில் சூரியன் மாதிரி அந்த சந்திரன் விரயஸ்தானத்திலிருந்து நமக்கு பலன் கொடுக்குறாரு. சூரியன் நமக்கு ரெண்டாம் வீட்டில் ராகுனுடைய திருவாதிரை நட்சத்திரத்தில் உட்காந்து ராகு நமக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால பண பரிவர்த்தனைகள், பண பொருளாதார மேன்மைகள், திடீர் பண வரவுகள் இதெல்லாம் வளர்ச்சியாக இருக்கும். அதனால் நம்மளுடைய பேச்சின் மூலம் நமக்கு ஆதாயம் கிடைக்கும். நண்பர்கள் வகையிலையும் நமக்கு செட் ஆகும். வளர்ச்சிகள் நன்றாக இருக்கும், தொழில் பலம் நன்றாக இருக்கும். இப்போ நமக்கு லக்னத்தில் இருக்கிற கார்த்திகை நட்சத்திரத்தில் சந்திரன் வரும்போது கொஞ்சம் will power increase ஆகும். கொஞ்சம் சோர்வுகளெல்லாம் நீங்கி will power வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதனால் நிச்சயமாக நல்ல வளர்ச்சிகள் உண்டு. வீடு சார்ந்த நன்மைகள் உண்டு. இடம், பூமி, வாகனம் சார்ந்த நன்மைகளும் உண்டு. மறுநாள் ஜூலை மூணாம் தேதி புதன்கிழமை ரோகிணி நட்சத்திரம். நம்மளுடைய ராசியிலேயே சந்திரன் சந்திரனுடைய நட்சத்திரத்திலே போகிறதுனால சுய பலம் அதிகரிக்கும், அறிவு ஆற்றல் பெருகும், குழந்தைகள் வழி, கணவன் மனைவி உறவு, உறவுகள் வழி அனைத்துமே சிறப்பாக இருக்கும். அதனால் இன்றைக்கி வந்து ஒரு தெய்வ அனுகிரகம் வாங்கிறது, ஒரு பாசம் நேசத்தை பகிர்ந்துக்கிறது, சுப நிகழ்வுகளுக்கான திட்டமிடுகிறது, இது எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்கும். இன்றைய பொழுது இன்பமாக போகும், குதூகலமாக அமையும். குழந்தைகளுக்கும் கல்வி வளர்ச்சியும் மனமகிழ்ச்சியும் தரக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. ஜூலை நாலாம் தேதி வியாழக்கிழமை மிருகசிரீஷ நட்சத்திரம். ரெண்டு பாதம் ரிஷபராசிலையும் ரெண்டு பாதம் மிதுன ராசியிலும் இருக்குது. மதியம் மூணு ஐம்பத்தேழு வரைக்கும் ரிஷபராசியில் உள்ள ஒன்று ரெண்டு பாதங்களில் செவ்வாய் மாதிரி நமக்கு சந்திரன் பலன் தர்றாரு. செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால அவருக்கு விரயம் செலவுகள் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. இருந்தாலும் கூட சில பேருக்கு பூமி சார்ந்து ரியல் எஸ்டேட்டு சார்ந்து இருக்கவங்க மூலதனம் பண்ணி பணம் பார்க்கறதுக்கு உண்டான காலகட்டம் உண்டு. போட்ட பணத்துக்கு ஆதாயம் அப்படிங்கிற நல்ல பலன் இன்னைக்கு நடக்கும். அதே மிதுன ராசிக்கு சந்திரன் மூணு நாலு பாதங்கள்ல மதியம் மூணு ஐம்பத்தேழுக்கு மேலே போனாலும் கூட அதுவும் கூட பணவரவுக்கு சாதகமாக அமையும். மறுநாள் ஜூலை ஐந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து திருவாதிரை நட்சத்திரம். ஏற்கனவே சூரியன் வந்து திருவாதிரை நட்சத்திரத்துல பயணிச்சுட்டு இருக்கார். அப்ப அந்த சூரியனோட சந்திரன் சேர்ந்து சேர்க்கை பலனை தருகிறார். நமக்கு சந்திரன் மூணாம் அதிபதி, சூரியன் நாலாம் அதிபதி, இந்த ரெண்டு பேரும் ரெண்டாம் இடத்துல சேர்ந்து பலன் கொடுக்குறாங்க. அதனால நம்முடைய தைரியம், நம்முடைய அறிவு ஆற்றல், கம்யூனிகேஷன் லெவல் இதெல்லாம் வளர்ச்சி தரும். அதே மாதிரி இடமாற்றம் இது சார்ந்த ஒரு திட்டங்களுக்கு ஒரு வடிவம் கொடுக்கும். அதே நேரத்தில் உற்பத்தி சார்ந்த தொழிலில் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு ஆதாயமாக நடக்கும். ஏன்னா நம்மளுக்கு லாபஸ்தானத்தில் ராகு இருக்கார். அந்த லாபஸ்தானம் என்பது எதிர்பார்த்த செயல்பாடுகள், எதிர்பார்த்த மனநிறைவை தரக்கூடிய நிகழ்வுகள் அங்கே நடக்கும். அதனால் இன்னைக்கு சிறப்பான நாள். மறுநாள் சனிக்கிழமை ஜூலை ஆறாம் தேதி புனர்பூசம் நட்சத்திரம். சந்திரன் குருவனுடைய நட்சத்திரமான புனர்பூசத்தில் இருக்கும்போது சுக்கிரன் கிரகமும் அதே புனர்பூசத்தில் இருக்கிறனால சுக்கிரனும் சந்திரனும் சேர்க்கை பலனை பெறுகிறார்கள். இந்த டைமில் வே ஏதாவது இடமாற்றம் பண்ணுறது, ஒரு டிரான்ஸ்ஃபருக்கு அப்ளை பண்ணுறது, அல்லது கருவிகள் வாங்கிறது, இளைய சகோதர சகோதரி வகையில் சில நன்மைகள், இது எல்லாமே நடக்கும். வளர்ச்சிகள் வந்து நன்றாக இருக்கும். ஐடி லைனில் இருக்கவங்களுக்கு ப்ராஜெக்ட் மாறுறது, வேறு இதுக்கு ஆஃபர் வர்றது, இதெல்லாமே நல்லாயிருக்கும். மறுநாள் ஜூலை ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பூச நட்சத்திரம் கடகராசிக்கு சந்திரன் வந்துடுறாரு. சனியோட நட்சத்திரத்தில் இருக்கார். சனி வந்து நமக்கு அந்த கடகத்துக்கு எட்டாம் வீட்டில் இருக்கார். நமக்கு பத்தாம் வீட்டில் கர்ம சனியாக இருக்கார். அதனால் அது மூணாம் இடத்துக்கு நல்லதல்ல. அதனால் நீங்கள் வந்து பிறரை பார்க்கறது, சந்திக்கிறது, கம்யூனிகேஷன் லைனு, இளைய சகோதர சகோதரி வகை மற்றும் நமக்கு வந்து ஏதாவது இடம் மாற்றலாம் அல்லது பிரயாணம் போகலாம், ஒருத்தரை சந்திக்கலாங்கிற பிளான் போடுறது, இதில் எல்லாம் கொஞ்சம் தடைகள் இருக்கனால அதை அவாய்ட் பண்ணிக்கணும். தொழிலும் உற்பத்தி சார்ந்த துறைகளும் வியாபாரத்துக்கும் நல்ல நாளாக அமையும். நான் நார்மலாக இருக்கக்கூடிய தொழில் பலத்துக்கு குறைவு இருக்காது. இந்த பூச நட்சத்திரத்தில் புதன் கிரகம் போயிட்டுருக்க. அப்போ நமக்கு லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதியான புதன் சந்திரன் சேர்க்கை பெறுகிறார். அது சனி மாதிரி சேர்க்கை பெறுகிறாரு. அதனால் நமக்கு பேசிக்கலாக அந்த ஷேர் மார்க்கெட்டில் இருக்கவங்க, கம்யூனிகேஷனில் இருக்கவங்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தோம். ஜூலை எட்டாம் தேதி திங்கட்கிழமை ஆயில்ய நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரத்தில் கடகராசியில் சந்திரன் பயணிக்கிறார். புதன் வந்து பூச நட்சத்திரத்தில் போயிட்டுருக்கார். அப்போ புதனும் சனியை போல பலன் தருகிறார். அப்போ இந்த நாளுமே கம்யூனிகேஷனுக்கு தடை தான். அதனால் இதையும் வந்து உழைப்பு மட்டும் கரெக்டாக பார்த்துட்டு போயிட்டுருக்கணும். மறுநாள் மக நட்சத்திரம் ஜூலை ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையில் ஏழு ஐம்பத்தி ரெண்டுக்கு தொடங்குகிறது. கேதுனுடைய நட்சத்திரம் சிம்ம ராசிக்கு சந்திரன் வந்துடுறாரு. கேது மாதிரி செயல்படுறாரு. கேது நம்மளுக்கு ஐந்தாம் வீட்டில் சந்திரன் நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால ஓரளவுக்கு நம்முடைய திட்டங்கள், எதிர்பார்ப்புகள், நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாமே நல்லா இருக்கும். தொழில் பலம் கூடும், வளர்ச்சிகள் பெருகும், உறவுகளில் மேன்மைகள் ஏற்படும். நல்ல நாளாக அமையக்கூடிய. ஜூலை பத்தாம் தேதி புதன்கிழமை பூரம் நட்சத்திரம் காலையில் பத்து பதினாலு மணிக்கு சுக்கிரனுடைய நட்சத்திரம் தொடங்குது. சிம்ம ராசியில சந்திரன் சுக்கிரனாக செயல்படுகிறார். சுக்கிரன் பூச நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால, செவ்வாய் வந்து பரணி நட்சத்திரத்திலிருந்து விலகிறதுனால, இன்னைக்கு முழுக்க முழுக்க பொறுப்பை வந்து சுக்கிரன் ஏற்படுத்துறதுனால நமக்கு இன்றைக்குமே கம்யூனிகேஷன் லைனில் ப்ராப்ளம், இளைய சகோதர சகோதரி வகையில் ப்ராப்ளம் அப்படின்னு எடுத்துக்கணும்.
அதே நேரத்தில் வேலை, அன்றாட வேலை, அதனுடைய பொருள் வரவு, தொழில் பலம் இதுக்கெல்லாம் குறைவு இருக்காது. இப்படி பத்து நாட்கள்லேயே நட்சத்திர ரீதியாக நம்ம பலன்களை பார்த்தோம். நம்ம ஜாதகத்தில் நம்ம பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டப்படி கணிச்சு பார்த்துக்கோங்க. உங்களுடைய உபநட்சத்திரம் எது? லக்கணத்திலிருந்து பன்னெண்டு பாவங்களுக்கு உபநட்சத்திரங்களை நம்ம பட்டியல் போட்டுக்கிட்டு அதை வந்து கோச்சாரத்தில் பயன்படுத்தி திசாபுத்தியில் பயன்படுத்தி அதன் மூலமாக பலன் பார்க்கும்போது நம்ம கேள்விகளுக்கெல்லாம் சரியான விடை கொடுக்கும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.